கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன் இருங்க, எனக்கே படம். புதுக்கோட்டை சீனா மூனா கூனா வியன்னா ராமசாமி தேவர் ஸ்ரீ பொம்மி டிராவல்ஸ் மதுரை இரநூறு. என்ன என்ன பாட்டன் போட்டேன் பேர்லாம் தெரியுமா? அது இல்லைப்பா, ஆறு விலாசம் இல்லை, நாலு வந்திருக்கு. இன்னும் ரெண்டு புள்ள பண்ணி கொண்டு வரீங்களா? தாசில்தார்ட்ட போய் கொடுப்போம். பெருநாளி முத்து, பெருநாளி முத்து மைசட்டுமா
சாக் சாக் ஹே
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாம்மா.
சாக் சாக் ஹே ஓ
பெருநாளி முத்து, எங்க பெருநாளி முத்து நடவுளத்தி சொத்து
ஓ
சூப்பர் my சட்டுமா.
அதுக்கு
பெருநாளி முத்து மை சட்டுமா. ஏ ஓ ஏ
சாக் ஓ ஏ
பட்டி தொட்டி வாங்குது பேர்தாமா.
Chalk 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 chalk
நாளையில இருந்து முண்ட ரெண்டு நாளைக்கு நீ எந்திரிக்க முடியாது. என்ன உத்து குத்துற மருதாணி அரைக்க காலையில ஒரு மாறிய காலை இழுத்துக்கிறான். எல்லா பாட்டுக்கும் ஒரே நடதாண்டா, நண்டு செகதில நட காட்டில மேட்டில ஒலிக்கலமா.
சிங் chalk chalk sing chalk chalk. Break dance பிச்சிட்டாரு.
போமுண்ட பாட்டு முடிஞ்ச ரெண்டு நாள் இந்த கொடுமையாடா. ஆ சித்தப்பு கமான். காட்டில மேட்டில ஒளி அட தொலைஞ்சோ கேமரா. அண்ணன் நட நடந்து அபஜரமா கை வீசி, அண்ணன் நட நடந்து அண்ணன் நல்ல ஏ நட நடந்து அட அவசரமா ஏ கை வீசி, சின்ன நல்ல நட நடந்து சின்ன புள்ள. ஆனா முண்டை போல அவரை போற. ஏய் வரியப்ப போதும்பா போதும்பா, ஓசு லென்த்து வேணாம், அதுக்கு முனி அடிச்சிடாமடா. இந்த எல்லாத்துக்கும் ஒரே ஸ்டெப்பு தான், வேற வழி இல்லை, விதி. பெருநாளி முத்து வாழ்த்துக்கள். நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்கொப்பி அழைத்திருக்கிறார்கள் மதுரை வாழ் உறவுகள் மற்றும் கிராம பொதுமக்கள், புதுக்கோட்டை கமுதி வட்டம். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என் பேரை சொல்வதை விட இந்த உலகத்துக்கெல்லாம் இந்த நாடக கலை மட்டும் கிடையாது.
தமிழை நம்பி வாழக்கூடிய தமிழ் உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கலைகளை பூரா உலக நாடுகளில் எங்கெங்கே தமிழன் இருக்கிறானோ அத்தனை பேர் கைபேசிக்கு எடுத்து செல்வது யூடியூப் சேனல். முதல் யூடியூப் சேனல் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே நாடக கலையை உலக தமிழனுக்கு எடுத்து சென்ற ஒரு தமிழன் யார் என்றால் எங்கள் அண்ணன் கடலாடி மண்ணில் வசிக்கக்கூடிய ஏகநாதர் கேபிள் உரிமையாளர் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். சொந்த ஊர் ஏ புனவாசல். அதனைத் தொடர்ந்து வெளிநாட்டிலிருந்து பணிபுரிந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த கலையை பார்த்து நானும் யூடியூப் சேனல் எடுக்கிறேன் என்று எடுத்து பேர் வாங்கினான் என் தம்பி. ராமநாதபுரம் மாவட்டம் நமது முதுகுளத்தூர் அருகாமல் உள்ள கண்டிலான் மண்ணில் பிறந்து காவல்துறைக்கு பெரும் ஒத்துழைப்பாக இருப்பது ஊர்காவல் படையில் பணிபுரிந்து இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறான். கண்டிலான் தங்கப்பாண்டிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கல மண்ணின் மைந்தன் தம்பி முருகனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து தேவர் மீடியா வளர்ந்து வரும் ஒரு கதாநாயகன் என் அன்பு தம்பி திருச்சுழி அருகாமல் ஆலளிவட்டி மண்ணின் மைந்தன் தம்பி மகேஷ் தேவர் மீடியா கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்தினூர் அருகாமல் உள்ள கீழ கொடும்பலூர் மண்ணின் மைந்தன் தம்பி கனி அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். உனக்குள் கடவுள் யூடியூப் சேனல். எங்கண்ணா நீ எந்த ஊரு? அங்கிட்டு உளுத்தி மடையா
என்னது
தங்க என்ன
என்னது?
கோட்டை மேடு. என் அன்பு அண்ணன் உனக்குள் கடவுள். நல்ல அகராதி மயிரா பேர் வச்சிருக்கியா? உனக்குள் கடவுள், எனக்குள் கரடியா? யூடியூப் சேனலுக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. நன்றி. பேசிக்கொண்டும் நடத்தி கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளம் மண்ணின் மைந்தன் என் அன்பு வாத்தியார் எஸ் எஸ் மணி தேவருடைய மாணவனும் நான் பிறந்த என் சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலதுபுறம் விழாக்குளம் பிள்ளத்தி, அதுதான் என்னுடைய தாய் கிராமம். அதற்கு ஊடே இருக்கக்கூடிய கள்ளிசேரி காளிமுனியன் அருள் பெற்ற கள்ளிசேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே நான் பிறந்தாலும் எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே இந்த கோமாளி எந்த அளவுக்கு கூத்தாடுகிறானோ அந்த அளவுக்கு ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு மக்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், இப்பொழுது உங்கள் ஆசையோடு திரைப்பட நடிகர் அடியன் எம் கே ஆர் உங்க எல்லார்ட்டையும் ஒரு உண்மையை சொல்லக்கூடிய காலம். தெய்வீக திருமகன் உனா முத்துராமலிங்க தேவர். எத்தனையோ பேர் அவரை சொல்றாங்க சாதி தலைவர், சமுதாய தலைவர் என்று. கிடையாது, சித்தர். பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர். அவருடைய அருள் பெற்றவன் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. முழுமையான அருள் பெற்றவன் உங்கள் மத்தியில் கோமாளி அணைக்கக்கூடிய எம்கேஆர். எட்டாண்டு காலமாக எனக்கு குழந்தை இல்லை. போன வருஷம் என் தம்பி மகேஷ் தேவர் மீடியா ஐயாட்ட என்னன்னே வேண்டுனேன்னு கேட்டேன். அப்போ நான் பேட்டி கொடுத்தேன், தம்பி எனக்கு எட்டு வருஷமாக குழந்தை இல்லை, நான் வர்றதுந்தோறும் இந்த பசும்பொண்ணுக்கு வருவேன், ஐயா வணங்குவேன், சின்ன பிள்ளை மாதிரி ஒவ்வொரு நேர்த்திக்கடனை நான் ஏற்றுக்கிடுவேன். அத்தனையும் என்னை சிறைப்பட செய்தார். நான் நாடகத்தை நடிக்காதுன்னு ஐயா படத்தை நடிக்கணும்னு சொன்னேன். பெரிய படத்தில் நடித்து அவர்கிட்ட வந்தேன். கார் வாங்கினா கூட சின்ன பிள்ளையா ஐயா இந்த கார் வாங்கணுமே அதை விட நேர்ந்துக்கிடுவேன். ஏன்னா ஐயாட்ட நேர்ந்துக்கிறேன், அது நடக்கும். போன ஆண்டு குரு பூஜையில் எனக்கு குழந்தை வேண்டும் என்று கண்ணு மல்கிய சித்தரட்டை நேர்ந்துக்கிட்டேன். என்னுடைய மனைவி இப்போ எட்டாவது மாதம். இதைவிட ஒரு பெரிய சிறப்பு நான் கண்ட என் சித்தருக்கு கிடைக்காது. எல்லாருமே ஒரு மனதோடு சித்தரை பசும்பொன் ஒன்றா முத்துராமலிங்க தேவரட ஐயா நேர்த்திக்கடை வைங்க, அது நிறைவேறாவிட்டால் என்னை நீங்கள் என்ன வேணா கேட்கலாம், நிறைவேற்றுவார். போயிட்டு வர்றேன். எல்லாரும் சித்தருடைய அருள் பெற்று நூறாண்டு காலம் வாழ்க வாழ்கன்னு வணங்கி விடைபெறுகிறேன். அடியன் எம் கே ஆர். போயிட்டு வரேன்.
எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே, எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தான், உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகன்தான். எங்க ராதா அண்ணே, தங்க ராதா அண்ணே, தங்க குணம் புள்ள குணம் கொண்ட ராதா அண்ணே.
பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. பதினெட்டு சித்தர்ல பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
அவர் பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
ஆன்மீக ஞானி என்று சொன்னாங்க, தேவரையா சொன்னாங்க, இந்த அலிகமெல்லாம் போற்றுகின்ற தங்கமுங்க. பதினெட்டு சித்தர்ல பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுங்க தேவரையா தங்கமுங்க, இந்த எக்குளம் வணங்குகின்ற சிங்கமுங்க. பதினெட்டு சித்தர்ல பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. காலுகை இழுத்துறாங்க. அப்பயே நூறுரூவா கொடுத்தா கடைசி. எப்பா அவன் பேர் என்ன சாமி? பேரை சொல்லுங்கடி. தங்கம் முத்துராமலிங்கம். ஆ, நம்ம ஊர் தானே புதுக்கோட்டை. நாளைக்கு நீ ஊரை விட்டு காலி பண்ணுறது நல்ல. உன் கண்ணு வட்டுறான் சித்தப்பு முத்துராமலிங்கம். தம்பி தம்பி நன்றி தம்பி, கூட காசு கொடுத்தேன், ரொம்ப நன்றி தம்பி. அன்பாலையை மறக்காது. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நூறும் இந்த காசெல்லாம் ஒரு ஏழையோடைய பசியை அமர்த்தும். ரொம்ப நன்றி தம்பி, நன்றிங்க. சிங்கம் ஒரு ஆள் முதலே வந்துடக்கூடாதா? அப்பயே போயிருப்பனே. ஆயிரத்தி ரூபாயை நீட்டி விட்டு அகட்டிட்டு போறியாடா ஐயா. நல்லா இருக்கணும்ப்பா, உனக்கு புத்துரா பிறக்கணும். இந்த கொலையை அத்துட்டாங்க. காது ஊத்து பத்திரிக்கை அடிக்கிற அளவுக்கு எழுதிச்சா. இரு தம்பி, கரடி இருப்பா. இரு தொப்புரா கிள கிளவியா தம்பி மாதிரியே இருக்காங்க. அப்போ புதுக்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பி பாலுச்சாமி தேவர் அண்ணன் பிள்ளை அவர்களின் சொன்னா காது ஊத்து பஞ்சு பார், பேப்பரை மட்டும் பார். அவர்களின் மகள் வழி பேரன் பேத்திமார்கள் சார்பாக ஐநூறு, பொதுக்குடி எம் மணிகண்டன் பில்டிங் கான்ட்ராக்ட் சார்பாக ஐநூறு, புதுக்கோட்டை எம் முத்துப்பாண்டி முனீஸ்வரி சார்பாக ஐநூறு, ஆக மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு. நன்றி. இரு ஏ ஒவ்வொரு காடாதான் அரிசி போட முடியும். ஏரியா மண்ணெண்ணை வேணா வாங்கிட்டு போயா தங்கம். இரு தங்கம். இதுக்கு மேல கேவலம் எங்கேயும் இல்லடா. அதைத்தான் ஒழிச்சு கொண்டு வரையோ படி ராஸ்கல். வேலுமுருகன் பேக்கரி அம்பளிப்பு ஆயிரம் நூறு பத்து. அவரை காணவில்லை, எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். பத்து ரூபாயை மடிச்சு வச்சுட்டு தம்பி போயிடாத, உனக்கு நல்ல சீட்டா எடுத்தாரு. இது கே என் கணேசன் லட்சுமி அவர்களின் மகன் G Ramesh M T R marketing Veerajothi M P, எந்த ஊர்னே சொல்லலையாப்பா. புதுக்கோட்டை சார்பாக ஐநூத்தி ஒன்று. நன்றி. இப்போ வா புத்துரு.
ஓடியா டான்ஸுக்காரியை கட்டி பிடிப்போமா? அது நல்ல புத்துரு. ஓ நம்ம ஒரு டி பிள்ளத்தி எம் கிருஷ்ணத்தேவர் மகன் என் தம்பி கே திருமூர்த்தி வடிவேஸ்வரி குடும்பத்தார் சார்பாக இருநூத்தி ஒன்று. என் உடம்பிறப்பு அண்ணன் என்னுடைய பெரியப்பா மகன் என் தம்பி எங்கள் பெரியப்பா கிருஷ்ணத்தேவர் அவருடைய மகன் திருமூர்த்தி டி பிள்ளத்தி மண்ணுக்கே பெருமை சேர்த்து கொடுத்துருக்கிறான். அங்கிருந்து வந்திருக்கு எங்கள் அண்ணே, விளாக்குளத்துலேருந்து வந்திருக்கு என் உறவுகள்லாம். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
அண்ணே, உங்க மச்சான் வந்திருக்காருண்ணே.
போயிட்டு வர. என்னப்பா மச்சான் வாங்க மச்சான். எங்கள் மச்சானுக்கு மடு அள்ளுதடா. அகரத்து பற்றி திருமலைபுரம் மச்சான் பாலமுருகன் சார்பாக இரநூத்தி ஒன்று. குடும்பமாக போகலாம்னு இருப்பிய மச்சான். ஆமாம் மச்சான், சரி மச்சான் போயிட்டு வரேன். எல்லாத்துக்கும் போயிட்டு வரேன். நீங்கள் எல் தேர்வாட்டா உனக்கா எத்தனை மாட்டு பண்ண பாடுறேன். மறவர் குலத்து கலை மண்டியிட்டு பாயங்கால காடமங்கலம் மூர்த்தி தேவரே வந்திருக்கியா? சப்பானி என்ன மச்சனே எங்க இருக்கானா? இரு இருவானே நூறு ரூபா தர மாட்டேன். மறவர் குலத்து கலை மண்டியிட்டு பாயுங்கால தேவர் வளர்த்த கால தடி பாயும் துரோகிகளை முன்னே வந்தா அது முன்னே வந்தா குத்தி போடும், அது பின்னே வந்தா எத்தி போடும், பக்கத்துல வாரவன பயங்கரமா பாஞ்சு ஓடும். மறவர் குலத்து கால எங்க புதுக்கோட்டை மாலு கால
மறவர் வரத்த கால வண்டி இட்டு பாயும் காலே.
ஓடி வருங்கால உக்கிர வண்டிய வளர்த்த கால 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 என் மறவர் கால ஓடி வருங்கால உக்கிர வண்டிய வளர்த்த கால தேடி வருங்கால தென்னாட்டு மாலு கால மறவர் குலத்து கால எங்க ராம நாட்டு மாலு கால மறவர் குலத்து கால
மறவர் குலத்து காலே அட வண்டி இட்டு பாயும் காலே.
சீறி வருங்கால உசிலம்பட்டி மூக்கியாத்தவர் வளர்த்த கால.
சிறுவருங்கால உக்கிர பண்டி
அவனை புடுறா, எதுவும் தகடு எதுவும் வச்சுட்டு ஓடிட்டாரா என்னடா? குசுத்தரிக்க ஓடுறாரா யாரா தகப்பாட்டி வெடியாப்பா. அதே அந்த புத்திர புடுறா தகப்பாட்டி. எங்கடா காசு?
வேலு வேலுமுறிய பேக்கரி காணவில்லை, கண்டுபிடிச்சு தர்றவங்களுக்கு ஆயிரம் ரூபா. வேலுமுறிய கொட்டையை அத்துட்டு
ஓட்டேடா பேக்கரிய கடை கிணத்த கிளம்புனே.
ஓடி வருங்கால. ஏண்டா மடுவு முண்டை இந்தியாரத்தில் என்னடா பண்றியாவே? உண்மையிலே எங்கள் அண்ணே பெருநாளி முத்து மைசெட் சார்பாக, உன் பேர் அபியா என்ன கபி கவி கவி சார்பாக ரூபாய் இரநூத்தொன்று. மாமா வாங்க மாமா, கருப்பாக இருந்தாலும் ஆளு. சிரி வருங்கால சின்னாண்டி வளர்த்த கல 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 ஏ மறவர் கால.
காலே ஏ மறவர் காலே.
சிரி வருங்கால சின்னாண்டி வள தேடி வருங்கால இந்த ஒரு மலைக்கால மறவர் குலத்து கால எங்க அப்பா நாட்டு மழை கால.
கபடி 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 கபடி.
வா வா சும்மா வா, ஒன்றும் பண்ண மாட்டியா? இரு இருங்க, ஏயா பயப்படுறேன். பிஜி தம்பி ஏப்பா ஐநூறு இருடா, எனக்கு படபடன்னு வருதுடா, இருடா. கிளப்பி தெம்மா பாட்டா அவனை முத கிளப்பி விடு, ஏவி விட்டுக்கிட்டே இருக்கானா. பிஜி முனியசாமி பகவதி சேசிபி புதுக்கோட்டை சார்பாக இரநூத்தி ஒன்று. இப்போ தாண்டா அவன் தெரிஞ்சிருக்கேன். சொல்லுப்பா. எம் நாகராஜ், சொந்த ஊர் புதுக்கோட்டை மண், இருப்பு ராமநாடு, சேஜிபி உரிமையாளர் ஐநூறு. அவனால் நிற்க முடியல, சட்டி விளையாட. நீங்க எல்லாருமே எல்லாருமே நல்லா இருக்கணும், நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லாருமே நம்ம சாமியோட அருளோடு பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தரா பசுமன் உணா முத்துராமலிங்க தேவர் ஐயா அருளோடு நீங்க எல்லாருமே நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும்.